வணக்கம். சத்தியமித்ரன் விரைவுச் செய்திகள். வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. ஆவுடையானூர் ஊராட்சியின் சுவஜல்தாரா திட்ட சுகாதார குழுவில் உள்ள உறுப்பினர்கள் மூவர் குழுவில் இருந்து விலகுவதாக கடிதம் அளித்துள்ளதால் பரபரப்பு. தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் அருகே உள்ள கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியத்தின் ஆவுடையானூர் ஊராட்சியில் உள்ள சுவஜல்தாரா திட்ட சுகாதார குழுவின் உறுப்பினராக இருந்து வரும் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மு. மகேஸ்வரி மற்றும் ஊராட்சியின் மூன்று பனிரெண்டாவது வார்டு உறுப்பினர்கள் சு. இந்திரகுமார், சு. பொன்மலர் ஆகியோர் சுவஜல்தாரா திட்ட குழுவில் உறுப்பினர்களாக இருந்து வருகின்றனர். மேற்படி குழுவின் தலைவராக ஊராட்சி மன்ற தலைவர் இருந்து கொண்டு பல்வேறு முறைகேடுகள், மோசடிகள் செய்து வருவதால் மேற்படி சுவஜல்தாரா திட்ட சுகாதார குழுவின் உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நாங்கள் இன்று விலகிக் கொள்கிறோம் என்பதை எழுத்து வடிவில் கடிதத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்வதாக கூறி, மேற்படி இந்த குழுவில் நடந்து வரும் முறைகேடுகளுக்கும் மோசடிகளுக்கும் எங்கள் மூவருக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்வதாக மூவரும் ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவரிடம் விலகல் கடிதத்தை கொடுத்துள்ளனர். ஊராட்சி மன்ற தலைவர் வாங்க மறுத்ததால் ஊராட்சி தலைவருக்கு கடிதத்தை பதிவு தபால் மூலம் அனுப்பியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி மாலை மூன்று முப்பது மணியளவில் கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு கல்யாண ராமசுப்பிரமணியன் அவர்களை கீழப்பாவூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நேரில் சந்தித்து விலகல் கடிதத்தை கொடுத்துள்ளனர். ஏற்கனவே மேற்கண்ட ஊராட்சி மன்ற தலைவர் மீது தென்காசி மாவட்ட ஆட்சியரிடம் ஊராட்சி மன்ற பனிரெண்டாவது வார்டு உறுப்பினர்கள் அளித்த ஊழல் முறைகேடு சம்பந்தமாக அளிக்கப்பட்ட புகார் மனுவின் அடிப்படையில் விசாரணை செய்து காசோலை கையொப்ப அதிகாரத்தை ரத்து செய்து மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுத்து சில நாட்களே ஆன நிலையில் தற்போது ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் ஊராட்சியின் சுவஜல்தாரா சுகாதார திட்டக்குழுவின் உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்வதாக அளித்த கடிதத்தால் ஆவுடையானூர் ஊராட்சி கிராம பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சத்தியமித்திரன் செய்திக்காக தென்காசியிலிருந்து தலைமைச் செய்தியாளர் திருமுருகன்.
சுவஜல்தாரா குழுவில் வந்து முறைகேடுகள், மோசடிகள் நடந்து வருவதனால அந்த சுவஜல்தாரா குழுவை விட்டு நாங்கள் விலகி அந்த குழுவிலிருந்து விலகுறதுக்காக வட்டார வளர்ச்சி அலுவலர் மனு கொடுக்க வந்திருக்கோம். மனு கொடுத்துட்டோம்.
எனது பெயர் வந்து முருகன். கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சியை பொறுத்த அளவுல சுவஜல்தாரா சுகாதார குழுவுல பல்வேறு முறைகேடு மோசடி, அதாவது குத்தாலிங்கராஜன் என்ற கோபி அவர்கள் தான் ஊராட்சி தலைவர். ஊராட்சி தலைவர் தான் சுவஜல்தாரா திட்டக்குழுவின் தலைவராக பதவி வகித்து வருகின்றார். மேற்படி குழுவில் பல லட்சம் ரூபாய் முறைகேடுகள் மோசடிகள் நடைபெற்றது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் ஆவுடையானூர் ஊராட்சியின் வார்டு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் தொடர்ந்து புகார்கள் அளித்து வந்த நிலையில் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் தணிக்கை நடத்திட ஆவுடையானூர் ஊராட்சி அலுவலகம் சென்று சுவஜல்தாரா திட்டக்குழுவின் வரவு செலவு கணக்குகளை தருமாறு வட்டார வளர்ச்சி அலுவலர் கேட்டதற்கு எங்களுடைய ஆவுடையானூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் அந்த தணிக்கை நடத்திட அந்த வரவு செலவு கணக்குகளை கொடுக்க மறுத்துள்ளார். இதில் இருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், அதாவது மடியில கணம் இருந்தா தான் வழியில பயம்னு சொல்லுவாங்க. எங்களுடைய ஊராட்சி தலைவர் அதாவது ஊராட்சி நிதியிலையும் பல லட்சக்கணக்கான ரூபாய் முறைகேடு மோசடி, அதே போல் சுவஜல்தாரா திட்டத்திலையும் பல்வேறு முறைகேடுகள் மோசடிகள் நடந்திருக்கு. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நேரடி விசாரணை செய்து இந்த ஊராட்சி நிதி மற்றும் சுவஜல்தாரா திட்டத்தில் முறைகேடுகள் செய்து வரும் ஊராட்சி தலைவர் அவர்களை ஏற்கனவே அவர் மேல வந்து டூ not five போடப்பட்டு நடவடிக்கையில் உள்ளது. அந்த நடவடிக்கையை பயன்படுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஆவுடையானூர் வார்டு உறுப்பினர்கள் சார்பாகவும் சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.